One two three. உங்களை இந்த இடத்துல பாக்குறதுக்கு வித்தியாசமா இருக்கு. ஸோ நீங்க என்ன விஷயத்தினால இங்க வந்திருக்கீங்க? இங்க நிறைய கூட்டம், போலீஸ், காவல்துறை எல்லாம் இருக்காங்க. நீங்க எதனால இங்க குடும்பத்தோட கலந்துக்கிட்டீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா யாராவது?
டிஜேபி ரமேஷ் மாமா வந்து இன்னைக்கு கருப்பு தினம்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் இங்கே வந்தோம். கோவை பாஷா தீவிரவாதி வந்துட்டு இறந்ததுனால ஊர்வலம் பண்ணாங்கல்ல, அதனால நம்ம வந்து இன்னைக்கு வந்து கருப்பு தினமாக கொண்டாடுறோம்.
சார், நீங்க எல்லாம் ஒரே ஃபேமிலிங்களா?
ஆமாங்க, ஒரே ஃபேமிலி.
ஸோ எதனால இங்க நீங்க இந்த குண்டு வெடிப்புக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம், உங்க குடும்பம் அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்குங்களா? இல்ல என்ன இன்ட்ரெஸ்ட்னால நீங்க இங்க வந்தீங்க?
அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த மாதிரிலாம் எங்கள் குடும்பத்திலேருந்து இறந்துட்டாங்களான்னு இல்லை. ஐம்பத்தி எட்டு பேருமே இந்துக்கள். நம்ம வந்துட்டு இந்துக்களை வந்து எல்லாத்தையுமே உறவாக தான் பார்க்குறோம். இப்போ ஏன் வந்து குடும்பத்தோட இந்த நாலு மாதம் கை குழந்தையோட கலந்துக்கிட்டோம்னா, என்னுடைய வாழ்நாளுக்கு பிறகு என்னுடைய குழந்தைகள் வந்து இந்தியாவில் இந்துவாக வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி போராட்டங்கள் எல்லாம் கலந்துக்க வேண்டியதாக இருக்குது. அது குடும்பமாக கலந்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து சிறுபான்மையினர்னு சொல்லி இந்திய இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக ஆக்கக்கூடிய நபர்களை த சப்போர்ட் பண்ணி வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. திருமாவளவன் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய, அரசு நிர்வாகத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இறந்துபட்டு போன தீவிரவாதியை வந்துட்டு தியாகி போல கொண்டாடிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தமிழர்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து பாஷா இறந்துபட்டு போன தீவிரவாதியை வந்துட்டு தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சமுதாயத்துல கட்சி வச்சு நடத்தக்கூடிய தனியரசுங்க கூடிய நபர் வந்துட்டு தீவிரவாதியினுடைய இறப்புக்கு வந்துட்டு போறாங்க. இந்து ஒற்றுமை ஏற்படாம இருந்துச்சுன்னா காஷ்மீர்ல எப்படி இந்து பெண்கள்லாம் கற்பழிக்கப்பட்டு இந்து ஆண்கள்லாம் வெட்டி கொல்லப்பட்டாங்களோ அது போல ஒரு சூழல் வந்து தமிழகத்துல வந்துருங்கிறதுனால ஒரு விழிப்புணர்வுக்காக என்னுடைய குழந்தைகளோட நான் வந்து கலந்துகிட்டு இருக்கிறேன்.
நீங்க ஏதாவது உங்க நீங்க எதுக்காக கலந்துக்கிட்டீங்கன்னு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குங்களா? இல்ல யாராவது உங்களை?